நீங்கள் இந்த சேதத்தை தடுக்க விரும்பினால், கட்டுப்படுத்த விரும்பினால் சில விஷயங்களில் ஒரே நேரத்தில் வேலை செய்ய வேண்டும். முதலில் உணவு. நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள், என்ன சாப்பிடவில்லை என்பதும் மிகவும் முக்கியம். அதில் புரோட்டீன் இருக்கிறதா, கார்போஹைட்ரேட் இருக்கிறதா, வைட்டமின்கள் இருக்கிறதா, கனிமங்கள் இருக்கிறதா என்று நீங்களே உங்களிடம் கேளுங்கள். இன்று நீங்கள் நல்லது என்ன சாப்பிட்டீர்கள், நல்லது என்ன சாப்பிட்டீர்கள்? இரண்டாவது முக்கியமான விஷயம், உங்கள் மூளைக்கு இரத்த ஓட்டம் சரியாக சென்றதா என்பதை கவனித்தீர்களா? இன்று நீங்கள் உடற்பயிற்சி செய்தீர்களா? நீங்கள் உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் உங்கள் மூளைக்கு இரத்த ஓட்டம் சரியாக செல்லவில்லை. அது உங்கள் மூளைக்கு நன்மை தருமா அல்லது தீங்கு விளைவிக்குமா? உங்களே உங்களிடம் கேளுங்கள். நான் எதையும் சொல்ல வேண்டியதில்லை. மூன்றாவது முக்கியமான விஷயம், இன்று இரவு நீங்கள் சரியாக தூங்கினீர்களா? எட்டு ஒன்பது மணி நேரம் தூங்கினீர்களா இல்லையா? நாம் அடிக்கடி டிவி சேனல்களில் அல்லது செய்திகளில் அல்லது வேறு எந்த ஊடகத்திலும் பார்க்கும்போது ஆறு மணி நேர தூக்கம் போதுமானது என்று சொல்வதை கேட்கிறோம். ஆனால் நீங்கள் பார்கின்சன்ஸ் நோயாளி என்றால் குறைந்தது எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். அதுவும் இடையறாத தூக்கம், அதாவது சிறுநீர் கழிப்பதற்காக கூட.